சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ சென்ற வீடியோவினுடைய தொடர்ச்சி, அதாவது சுந்தரகாண்ட பாடலினுடைய தொடர்ச்சி. இலங்காபுரியிலே சீதா பிராட்டியை தேடிக்கொண்டிருக்கிற அனுமன் கடைசியாக அவள் சிறை வைக்கப்பட்டிருக்கிற அசோகவனத்திலே சீதையை பார்த்து விடுகிறார். சோகமே உருவாகிற அந்த சீதை அரக்கர்களினுடைய அரக்கிகளினுடைய காவலின் கீழ் இருக்கிறார். அதை கம்பர் எப்படி சொல்லுகிறார்கள் என்று பார்ப்போம். விரிமலை குளங்கிழித்து ஒளிரும் மின்னென கருநிறத்து அரக்கியர் குழுவில் கண்டனன். எப்படி கருமையான மலை மேகத்தை கிழித்து கொண்டு மின்னல் வருகிறதோ அதுபோல அந்த அரக்கியர் குழுவில் சீதையை பார்த்தார் அனுமன் என்று அழகான பாடலிலே சொல்லுகிறார். அதை பார்த்தவுடன் அனுமன் திகைத்து போய் நிற்கிறார். சீதா பிராட்டிக்கா இந்த கதி என்று அனுமன் திகைத்து போய் நிற்கிறார். உடனே அவர் சொல்லுகிறார், வீடினது அன்று அறம் யானும் வீசுலே, வீடினது அன்று அரண் யானும் வீசுலே, தேடினன் கண்டனன் தேவியே என ஆடினன் பாடினன் ஆண்டும் ஈண்டும் பாய்ந்தோடினன் உலாவினான் உவகைத்தேன் உண்டான். இந்த இடத்துல இந்த பாடல் பார்த்தீங்கன்னா, அரண் தோற்காது, நானும் தோற்க மாட்டேன். நான் இன்றைக்கு சீதா பிராட்டியை தேடினேன், கண்டுகொண்டேன், கண்டுகொண்டேன் சீதையை என்று ஆடினன் பாடினன் ஆண்டும் ஈண்டும் பாய்ந்தோடினன். குரங்கினத்தை சார்ந்த அனுமன் ஆண்டும் ஈண்டும் பாய்ந்தோடினன் என்று அந்த குதூகூலத்திலே அவனுடைய செயல்களை எப்படி பொருத்தமாக கம்பர் தன்னுடைய பாடலிலே விவரிக்கிறார் என்பதை இந்த பாடலின் மூலமாக அறியலாம். அதற்கு பிறகு தருமமே காத்ததோ, சனகன் நல்வினை கருமமே காத்ததோ, கற்பின் காவலோ அருமையே அருமையே அருமை, ஒருமையே எம்மனோர்க்கு உரைக்கற்பாலதோ. தர்மம்தான் காத்தது, சனகன் செய்த நல்ல வினைதான் காத்தது. இதை என்னால் ஒருத்தனாலே விவரிக்க முடியாது. இது கற்பின் காவல், அதனால் சீதா பிராட்டியை நான் பார்த்து விட்டேன் என்று அவன் குதூகூலத்துடனே அனுமன் சொல்லுகிறான்.
அந்த காட்சியை பார்த்துவிட்டு அனுமன் மனதார வாழ்த்துகிறார். வாழி ஜானகி, வாழி ராகவன், வாழி நல்லறம், வாழிய அந்தணர் என்று ஊழிதொறும் புதிதொறும் கீர்த்தியான் அப்படிங்கிறார் கம்பர். அந்த ஜானகியை வாழ்த்துகிறார், ராமபிரானை வாழ்த்துகிறார், அந்தணரை வாழ்த்துகிறார், நல்லறத்தை வாழ்த்துகிறார். இந்த பாடல் கம்பராமாயணத்திலே மிகச்சிறந்த பாடலாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர். அடுத்த வீடியோவிலே அடுத்த பாடலை பார்ப்போம்.